மயிலாடுதுறை அருகே மது குடித்து இளைஞர் மரணித்த வழக்கில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பில்லாவிடந்தை கிராமத்தில் விஷம் கலந்த மதுவை குடித்து ஜெரால்டு என்பவர் உயிரிழந்தார். இதில் அவருடன் சேர்ந்து மது அருந்திய ஜோதிபாசுதான் கொலை செய்ததாக உறவினர்கள் குற்றம் சாட்டினர். இந்த சூழலில் ஜோதிபாசுவிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே திருமணமாகி கணவரை பிரிந்து வாழ்ந்த ஷகிலா என்பவருடன் வாழ்ந்து வந்ததாகவும், அந்த சமயத்தில் வேறு ஒரு பெண்ணுடன் பழகியதால் ஷகிலா பிரிந்து சென்றதாகவும் ஜோதிபாசு கூறியுள்ளார். இந்த சமயத்தில் தான் தகாத உறவு வைத்திருந்த பெண்ணை காதலிப்பதாக ஜெரால்ட் தொந்தரவு செய்து வந்ததால் மதுபானத்தில் விஷத்தை கலந்து ஜெரால்டை கொன்றதாகவும் ஜோதிபாசு ஒப்புக்கொண்டார். இதனையடுத்து அவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். வடிவேலுவின் சூனாபானா நகைச்சுவை காட்சியைப் போல் நிஜத்தில் அரங்கேறியுள்ள இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.